هذا لحم كيس وين صغير هذه.
குழந்தைய பார்க்க வைக்க வாங்குறதுக்கு ஆள் வேணும் அப்படிங்கிறதுக்காக பிலிப்பைன்ஸ்லேருந்து ஆள் எடுத்துருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் டியூட்டி முடிச்சுட்டு வந்தாச்சு. அந்த பையனை ஸ்கூல் போகலை, ஒரு வாரம் லீவ் இன்னும் பார்த்தீங்களா, லீவு கன்ஃபார்ம் போல் தெரியுது. நம்ம அடுத்த வாரம் போகிறானா இல்லை பரிச்சை ஆரம்பிக்க என்னன்னு தெரில. இங்கே தான் உட்காந்து கேம் விளாண்டுட்டு இருப்பாப்புல. இந்த இருக்கு பாருங்க ரூமு. இதெல்லாம் ஃபுல்லாக ரெண்டு இது ஹோம் தேட்டர் மாட்டி வச்சுருக்கு. ஹோம் தேட்டரில் டிவி கேம் விளாட்றதுக்குன்னு. நைட்டு தான் வருவோம். நைட்டு பத் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தூங்கிட்டு நைட்டு உட்காந்து தான் கேம் விளாடுவாப்புல.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காலையிலேயே ஓனரை கூப்பிட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறோம். ஓனர் வந்து ஊருக்கு போகிறாங்க, அதனால் உணர்ந்து விட்டாச்சு, ஏர்போர்ட்டில் உணர்ந்து விட்டாச்சு. விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து கிளம்புறோம் வீட்டுக்கு. இப்போ ஓனர் எப்போ வராங்கன்னு தெரில. ஏன்னா இங்கே இதுக்கு போகிறாங்க, இன்டர்நேஷ்னல் போகிறாங்க. இன்டர்நேஷ்னல்னால் ரொம்ப லாங்காக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எந்த ஊருக்கு போகிறாங்கன்னு தெரில, ஆனால் லாங்காக போகிறாங்க. லோக்கலுக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அங்கே இதில் அஞ்சாம் நம்பரில் கொண்டு போய் விடுவோம் லோக்கல்னால். இது வந்து இப்போ நம்ம இன்டர்நேஷ்னல், இங்கே இது வந்து ஒன்றாம் நம்பர், ஒன்று ஒன்று டு நாலு வந்து இன்டர்நேஷ்னலு, அஞ்சாம் நம்பர் மட்டும் லோக்கலு.
ஓனர் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் போய் விட்டுட்டு வந்தாங்க. இப்போ தான் வந்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இப்போ போய் நம்ம வீட்டில் காலையில் என்ன டிஃபன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காலையில் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். நம்ம வீட்டில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஃபன் எதுவும் ரெடி பண்ணலை, இட்லி தோசைலாம் ரெடி பண்ணல. நம்ம வீட்டில் கஞ்சி தான் இன்றைக்கி. நேற்று சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கஞ்சியில் நல்லா மோர் ஊற்றி வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா மிக்சியில் அடித்து கலக்கி வச்சுருக்கோம் குடிக்கிறதுக்கு. பாருங்கள், ஏன்னா வெயில் இங்கே பயங்கரமாக இருக்குது. காலையில் இப்போ டெய்லி நம்ம கஞ்சி தான் குடிச்சிட்ருக்கோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் வாங்க சாப்பிட, நீங்களும் கஞ்சி குடிங்க அடிக்கிற வெயிலுக்கு.
இப்போ நம்ம லூலு போய்கிட்டு இருக்கிறோம். லூலு போவோம். போயிட்டு ஏன்னா ஏழாம் தேதி வரைக்கும் தான் ஆஃபர் சொல்லி போட்டிருந்தாங்க. அதாவது எப்போ நாலுல இருந்து நாலாம் தேதியில நாலாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் வெங்காயம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. நம்ம இன்னைக்கு கரெக்டாக ஏழாம் தேதி இன்னைக்கு நம்ம போகிறோம். இருக்குதா நம்ம போய் பார்ப்போம். அது போக வேறு எதுவும் மீன் இருந்துச்சுனாலும் பார்த்து வாங்கிட்டு வருவோம். ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாக மீனை வாங்கலை. ஒரு ரெண்டு மூணு தடவை போயிட்டு சும்மா,
அன்னைக்கு மீனை வாங்கி மருந்து வாடை அடிச்சிச்சு இல்லைன்னா
ஆமாம், ஒரு தடவை வாங்கிட்டு வந்துட்டு அது அங்கே வச்சு பார்க்காம கவனிக்காம வாங்கிட்டு வந்துச்சு போல இருக்கு. இங்கே வந்து குழம்பு வச்சாச்சு சுத்தமாக அவ்வளோ ஃபுல்லாக மருந்து வாடை,
அவ்வளோத்தையும் தூரம் தான் ஊற்றிருக்கு.
சாப்பிடவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. நான் ஒரு வாய் ஒரு வாய் தான் எடுத்து வச்சேன். குழம்பு வச்சு ஒரு வாய் எடுத்து வச்சேன். வச்சோடனே நான் சாப்பிட முடியல, அப்படியே கொடுத்துட்டேன். அதுக்காக அது அப்படியே வேஸ்ட்டு. அந்த வாங்கின மீன் வச்ச குழம்பு கிளம்பு எல்லாம் வேஸ்ட்டு, தோத்தி போட்டாச்சு. இன்னைக்கு போய் ஏதாவது மீன் வரதா இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். பார்த்துட்டு மீன் இருந்துச்சுன்னா மீன் வாங்குவோம்.
இப்போ அது போக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நிறைய இருக்காங்க. நம்ம சேனலை விரும்பி நல்லா பார்த்துட்டு இருக்காங்க, நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம ஊடால போடலை, ஒரு மாதம் இருக்கும் கிட்டத்தட்ட வீடியோ போட்டுன்னு.
ஆமாம் இருக்கும்.
ஏன்னா பசங்க அந்த பையனும் ஸ்கூல் போகலையா, மேடம் எங்கேயுமே வெளியே போகலை. இப்போ ரெண்டு நாளாக தான் மேடம் வெளியே போய்கிட்டு இருக்காங்க. கடைக்கு போனாங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டல் ஒரு வாட்டி போனாங்க, அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு, அந்த மாதிரி ரெண்டு நாளாக இப்போ தொடர்ந்து வெளியே போய்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கோம். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலை.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு வச்சுச்சுன்னா saudi யில் saudi saudi யில் வந்து ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நான் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷால்லா நம்மளால் முடிஞ்சால் நமக்கு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் வீடியோலேயே சொல்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா அப்படி நமக்கு தெரியலன்னா கூட நான் விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு அதுக்குள்ள இதை வந்து நான் வீடியோக்களில் நம்ம நம்மளோட வீடியோக்கள்லேயே நான் உங்களை தெரியப்படுத்துவேன்.
அது போக நம்ம சேனல்லையும் அது போக நம்ம சேனல்லையும் இன்ஸ்டா ஐடி இருக்குது, அதில் கூட கால் பண்ணி நம்ம டேரெக்டாக கால் பண்ணி பேசிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
நம்ம அப்படி பேசிட்டே பார்த்தீங்கன்னா லூலு பக்கத்தில் வந்துட்டோம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, லூலுக்கு ஏன் ஒய்யாமல் போகிறீங்க, லூலில் போனீங்கன்னா விலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு பக்கமாக இருக்கிறது ஆ
என்ன காரணம்னா பக்கம், அதனால தான் நம்ம இங்கே வர வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம வந்து இங்கே பத்தா சைட்லாம் போனோம்னா நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம் தான், கொஞ்சம் கம்மியாகவே வாங்கலாம் தான்.
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஆயிரும் போகிறதுக்கு.
ஆனால் என்னென்னா தூரம் இருக்குது பார்த்தீங்களா, தூரம் இருக்குது அப்படின்னா அதுக்கு பெட்ரோல்லாம் செலவு பண்ணி போனால் எல்லாமே ஒரே ரேட்டு தான் வரும் நமக்கு. ஒன்று அப்படியே இருந்தாலுமே நாங்கள் லூலுக்கு வாரோம்னாலுமே அங்கே நம்ம எல்லா ஜாமானும் வாங்க மாட்டோம்.
எல்லா ஜாமானும் நம்ம வாங்க மாட்டோம்.
எது ஆஃபர் இருக்கோ அந்த ஆஃபர் ஜாமான் மட்டும் தான் நம்ம வாங்குவோம். சரியா? அதனால நமக்கு ஏன்னா நம்மளுக்கும் செலவுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால நம்மளும் பார்த்து பார்த்து செலவு பண்ணிட்டு இருக்கோம். பார்த்து பார்த்து செலவு பண்ணியுமே அந்த அந்தாண்டு செலவு இழுத்து போயிடுது. என்ன இப்போ இங்கேயே இப்போ வந்தோம்னா மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இருந்தால் வாங்குவோம். மீனோ அரிசியோ நம்ம இப்போ என்ன வாங்க வந்தாலும் சரி தான், இது ஆஃபரில் என்ன இருக்கோ அதை மட்டும் வாங்கிட்டு போகிறது. அதனால தான் நம்ம இங்கே வர்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம், லூலுக்குள்ளே வந்துட்டோம். லூலுக்குள்ளே உள்ளே போகல, நம்ம இந்த பார்க்கிங் பண்ணிட்டு போக வேண்டிய.
பார்க்கிங் இடம் இருக்கான்னு தெரியல, அல்லது கீழே தான் போய் கொடுக்கணும்.
ஆமாம், நீங்கள் பார்க்கிங் இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா கீழே அண்டர் கிரவுண்டு தான் போகிற மாதிரி இருக்கும்.
அண்டர் கிரவுண்டு தான் போகணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போயிட்டு என்னன்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஆஃபர் இருக்குது, காலி ஆகலை. வேறு பாருங்க, இந்த வரேன் பதிமூணு ஐம்பதா பன்னெண்டு ஐம்பது அந்த பேக் வந்து இப்போ அஞ்சு ரியாலுக்கு போட்டிருக்காங்க.
நல்லா இருக்கா பாரு, நல்லா இருக்கா பாரு வெங்காயம். இதை எடுத்துட்டு வா பாரு, இருக்கா அதை
ஆ ஆமாம், இன்னொன்று எடுங்க, ரெண்டு பேர் எடுங்க. வெங்காயம் தான் நம்மளுக்கு அதிகமாக காலியாகும்.
பாரு.
டேமேஜ் இல்லாமல் பாருங்க, தண்ணியாக தான் இருக்குங்க. வேறு வேறு எடுங்க, ஏன்னா சில இதில் உள்ள டேமேஜும் இருக்கும், பார்த்து எடுக்கணும். பாருங்க, மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிட்டு போல், அதனால் லூலில் வந்து மாம்பழ சீசன் போட்டு ஆஃபர் மாதிரி போட்டிருக்காங்க. நேச்சுரலாகவே வச்சுருக்காங்க. பாருங்க, ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு மாடலில் போட்டிருக்காங்க. அதுதான் ஒவ்வொரு வெரைட்டியாக மாம்பழம் போட்டிருக்காங்க. இது வந்து அது என்ன சொல்லுவாங்க, சேலத்து மாம்பழம்பாங்களோ அது மாதிரி சப்போட்டா மாம்பழம். அது இது உருண்டை மாம்பழம், அல்போன்சா இந்தியா.
இந்த இருக்குது கிலோ வந்து பதிமூணு ரியாலும் தொண்ணூத்தஞ்சு பைசா. இது ஃபுல்லுமே மாங்காய் மாம்பழம் வச்சுருக்காங்க. இது பத்து ரியால், பத்து ரியால் தொண்ணூத்தஞ்சு பைசா போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே மாங்காவா மாம்பழம் அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க ஃபுல்லுமே. இது பத்து ரியால் கிளிமூக்கு மாம்பழம் போட்டிருக்காங்க பாருங்க. பத்து ரியாலுக்கு கிலோ பத்து ரியால். மீன் பார்த்தீங்களா? வே மீன் இருக்கான்னு அன்னைக்கு வாங்கி தான் நல்லாலாம் போச்சு. மருந்து வாடை
இருபத்தி நாலு ரியால். ஆனால் கண்ணு சோப்பா தெரியுது தெரியுது.
கண்ணு சிவப்பாக தான் தெரியும் மீன்.
ஆமாம் பாரு, அதை எடுத்துட்டு வாடகை வெளியே வாங்கி வாங்கிட்டு வாடகை வெளியே
சங்கரா மீனா நல்லா இருந்த மாதிரி தெரியலையே. இந்த இடத்துல இருபத்தி நாலு ரியல்.
இந்த மீன் எடு, இந்த மீன் எடு, நான் சிவப்பு சிவப்பு கலர் கண்ணு சிவப்பு கலர் பார்த்து எடு. இந்த இது எடு, இது எடு, எடுத்துட்டு
பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மீன் எடுத்து வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு தெரில. சங்கரா மீன் சுல்தான் இப்ராஹிம்.
ஏதோ மிக்ஸ்
இப்போ பார்த்தீங்கன்னா சேலட்டுக்கு கொஞ்சம் வெள்ளரிக்காய் எடுத்துக்கணும். ஏன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியால் போட்டிருக்காங்க. மித்த நேரம் ஏழு ரியால் போடுவாங்க. இப்போ அஞ்சு ரியால் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணு வெங்காய பாக்கெட் எடுத்துருக்கோம். சரியா? மூணு வந்து பதினஞ்சு ரியால் ஆகுது. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் ஒரு அஞ்சு ரியால். அப்புறம் அந்த கேஷ்நட் எடுத்துருக்கோம். இந்த இருக்கு பாருங்க, ரோஸ்டடு தானே இது, ரோஸ்டடு கேஷ்நட்டு இருபது ரியால் இது, அரை கிலோ டப்பா. இப்போ எவ்வளோ ஆகுது அமௌண்ட்டு? ஐம்பது ரியால் வந்துட்டா?
என்ன கேட்க எவ்வளோன்னு?
பதினஞ்சு, அது ஒரு இருபது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு ரூபா.
இருபது, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு ரூபா விட்டா?
ம் தொட்டு காலியாகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியாச்சு. வாங்கிட்டு பில்லை போட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். ஏன்னா கறி இருக்கான்னு முதல்ல கேட்கணும். கறியும் வாங்க வேண்டியிருக்கு. வீட்டில் கறியும் காலியாயிட்டு. ஆட்டுக்கறி. ஏன்னா அன்னைக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, கறி இருக்குது வேணா வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு. நாலு கிலோ கறி வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. நாங்கள் வேணான்ட்டோம். அப்போ இருந்துச்சு கறி கொஞ்சம், நம்மளுக்கு இப்போ காலி ஆகிட்டு. இப்போ சம்பளம் வாங்கி எல்லா காசும் ஊருக்கு அனுப்பியாச்சு. இப்போ சாப்பாட்டுக்கு மட்டும் காசு எடுத்து வச்சுருக்கோம். பார்ப்போம் கறி கடைக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி இருக்கா இல்லையான்னு இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் அந்த ஜாமானையும் கொண்டு அப்படியே கறி கடைக்கு போக வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லூலேருந்து வெளியே வந்தாச்சு. ஏன்னா மீன் பார்த்தா மீன் சரியான மருந்து வாடை, எப்போ போன மாட்டா மாதிரி மீன் குழம்பு சொதப்பிடுன்னு சொல்லிட்டு மீன் வாங்கலை. வாங்கி இடம்லாம் போட்டேன். போட்டுட்டு அப்புறம் அது எடுத்து பார்த்தேன், ஸ்மெல்லு சரியான மருந்து ஸ்மெல்லு வந்துச்சு. அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முந்திரி வாங்கிட்டு வந்து பார்த்தீங்களா, கிரில் கிரில்லா கிரில் முந்திரி.
இருபது
அதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு. ஓப்பன் பண்ணுங்கள். கிரில்லடு கேஷ்யூ நட், கேஷ்யூன்னு போட்டிருக்கு.
கேஷ்யூ நட்
ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன டேஸ்ட்டில் இருக்குன்ட்டு. ஏன்னா லூஸில் வச்சுருந்தாங்க. எவ்வளோ ரியல் அது? ஐம்பத்தி மூணு ரியால்னு நினைக்கிறேன் ஒரு கிலோ.
இதுதான்
இது வந்து இருபது ரியாலுக்கு போட்டிருக்காங்க. சும்மா இதில் அப்படியே ஓப்பன் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே அது சாம்பிள் எடுத்து வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். இடையில எடை போட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுவும் இதுவும் ஒரே டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா அது தொலியோடு இருக்கும். அது காட்டுங்க, அதை இந்த இருக்குன்னு பாருங்க,
தொலியை உரிச்சு சாப்பிடணும். கிரில்டா கிரில்டு பண்ணிப்பாங்க இதை.
நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதுவும் அதுவும் ஒன்றான்னு பார்க்கணும். ஏன்னா அது வந்து ஐம்பத்தி மூணு ரியாலு, இது வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ?
ஒன்றா தான் இருக்கும், மக்கோட தான் பார்க்கணும். சரி இதா இல்லை, இது குவாலிட்டி நல்லா இருக்கும்.
இல்லை பெரிய சைஸ்
பிஸ்மில்லா.
நல்லா இருக்கா? இது மக்கோட வருதா? நல்லா இருக்கா?
ஆ
அது நமுத்து போகாமல் இருக்குக்கு அந்த இது உள்ளே இது போட்டிருக்காங்க பாருங்க, காட்டுங்க. அந்த ஜெல்லி மாதிரி, அது என்ன பேர் இது?
அந்த அதான் தண்ணி ஏதாவது ஈரப்பட்டம் ஈர ஈரப்பசை ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா இந்த இது இருந்தால் ஈரப்பசை அதை உறிஞ்சி விடும் ஈரப்பசையை.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு போவோம். ஏன்னா இப்போ கறி இருக்கான்னு தெரில, கறி கிடைக்குமான்னு தெரியல, பார்ப்போம்.
நீ ஒன்று சாப்பிட்றியா?
ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கறி இருந்தாங்கன்னா நேராக முறிஞ்சில் போய் அந்த கறி வாங்குற இடத்துல போய் கறியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு என்ன சமையல்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முறிஞ்சிக்கு வந்தாச்சு கறி வாங்குறதுக்கு. ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு கறி இருக்குது அப்படின்ட்டாங்க. எத்தனை கிலோ வேணும்னாங்க, ரெண்டு கிலோ வேணும்னு சொன்னோம். எடுத்து வச்சுருக்கேன் வாங்கன்னாங்க. நம்ம அந்த சைடில் போய் நிற்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாங்கியாச்சு. ஆட்டுக்கறி ரெண்டு கிலோ கேட்டனால ரெண்டு கிலோ எடுத்து வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, எலும்பும் கறி எல்லாம் சேர்ந்து போட்டிருக்காங்க. நம்ம அப்புறம் வீட்டில் போயிட்டு ரூமில் போயிட்டு பீஸ் போட்டு கேரிப்பையில் கட்டி ஃப்ரீசரில் வைக்க வேண்டியதான். ஒரு காக்கா கிலோ எடை போட்டு பேக் பண்ணி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டு பக்கத்துலேயே அஞ்சு ரியால் கடை இருக்கு. நம்ம இன்னும் வீட்டுக்கு போகலை, ரூம் போகலை. ஒவ்வொரு ஜாமானாக வாங்கிட்டு வர இன்னும் லேட் ஆயிடுச்சு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த கறி போடுறதுக்கு நம்மளுக்கு கவர் இல்லை கேரிப்பி, அதை வாங்குவோம்னு சொல்லி இப்போ வந்திருக்கோம் அந்த அஞ்சு ரியால் கடைக்கு. உள்ளே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். இந்த சைடு தான் இருக்கணும், பார்ப்போம் இருக்கான்ட்டு. எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த கேரி பேக்கை காணுமே. இந்த ஒட்டுறதெல்லாம் இருக்குது பிளாஸ்டிக். இது எவ்வளோமே அஞ்சே முக்கால் ரூபா தான். நம்ம சேனலில் இருக்குது. ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். இந்த இருக்குல்ல தனியாக இருக்குது கவர். அது லெஹம் கிஸ் ஒயின் சஹீர் அதி இந்த இருக்குல்ல அந்த கவர் தான் நாங்கள் வந்தோம். எட்டு இன்ச்சு சைஸு.
موظفين الحلويات على البوابة.
எவ்வளோ பர்சன்ட் நமக்கு அது வேண்டாம்,
موظفين الحلويات على البوابة.
அதை வாங்கிக்கணும். இந்த கீஸ் நிறையா இருக்குது. இந்த அஞ்சே முக்கால் ரூபா தான். ஃபஸ்ட் இந்த இதில் போட்டு பாருங்க, ஃபுட் ஸ்டோரேஜ் பேக்கேஜ்னு. பிளாஸ்டிக்லேயும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, வேறு வழி இல்லை, அதான் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு ரூம் போயிட்டு என்ன சாப்பாடுன்னு உங்களுக்கு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியான சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. அதாவது ரெடி பண்ணி வரல இது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வந்து இது வாங்கின சாப்பாடு, அதாவது கடையில் வாங்கின சாப்பாடு இது பார்த்துவாங்க. அதாவது எப்படின்னா நம்ம இந்த சாப்பாடு நேற்று வாங்கியிருந்தோம். ஆனால் வாங்கி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சவர்மா சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சா, அதனால நம்ம சவர்மா வாங்கி நேற்று சாப்பிட்டு படுத்தாச்சு. அதனால நம்ம நேற்று வாங்கின சாப்பாடு அப்படி வச்சுட்டோம் வச்சு. அதாவது இது வந்து இது பிரியாணி ரைஸு, பிரியாணி ரைஸு.
கீ ரைஸா? ம்.
அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து பீஃப் மசாலா. ஓகே, இது வந்து பீஃப் மசாலா, பீஃப் மசாலாவும் பிரியாணி ரைஸும் இன்றைக்கி நமக்கு சாப்பாடு.
அப்போ தயிர் சாதம்.
இது போக பார்த்தீங்கன்னா அந்த சேலட்டு, அதாவது வெஜிடபிள் சேலட் வச்சுருக்காப்புல, தயிரில் மோரில் போட்டு காய்கறிலாம் வெட்டி போட்டு வச்சுருக்காப்புல.
ஊருக்கு அங்கே உள்ளது
இதுதான் நமக்கு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு.
மாங்காய் வறுவல்.
எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். அது போக பார்த்தீங்கன்னா நேற்று இந்த சாப்பாடுக்கு ஊறுகாய் கொடுத்துருந்தாங்க.
இது கடையில் கொடுத்தது.
இது கடையில் கொடுத்த ஊறுகாய். இதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த சேலட்டு, எங்கே நம்ம கடையில் கொடுத்த சேலட்டு இது. ஓகே, நம்ம இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தப்பறம் நெக்ஸ்ட் என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நைட்டு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா பீஃப் கிரேவி இருக்குது. இது வந்து நம்ம நேற்று கடையில் இருந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பீஃப் கிரேவி. இந்த பீஃப் கிரேவி வச்சு நம்ம இந்த சப்பாத்தி சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்லெட் கொண்டு வருவாப்புல, அதையும் வச்சு சாப்பிட்டுட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சு நைட்டு சாப்பாடு வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வேறு எதுவும் வேலைகள் வருதா, ஏன்னா இந்த பையன் நம்ம அப்துல் இன்னும் சாப்பாடு வாங்க விடலை, எதுவும் வாங்க விட்றானான்னு தெரில, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். அதாவது எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இந்தோனேசியா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க, அது போக நம்ம இவர் நம்ம ஓனரோட மகன் வீட்டுக்கு ஒரு பிலிப்பினிக்காரங்க வந்திருக்காங்க. அவங்க என்னோட ஒய்ஃப் எல்லாரும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காய்கறி கடைக்கு வரோம் இல்லையா, அந்த காய்கறி கடைக்கு வந்து வந்திருக்காங்க பார்த்துவாங்க. அதாவது நாளைக்கு மேடம் எங்கேயோ போகிறாங்களா, அதனால அதுக்கு எதாவது செய்யணுமா, அதனால அவசர அவசரமாக இப்போ கண்டிப்பாக இப்போ போயே ஆகணுன்ட்டாங்க. அதனால இப்போ அவங்க மூணு பேருமே வந்திருக்காங்க. இப்போ உள்ளே போயிருக்காங்க. இவங்க காய்கறி வாங்கிட்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த காய்கறி கடைக்கு போனாங்க இல்லையா, காய்கறி கடைக்கு போயிட்டு இப்போ அந்த ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட் வந்திருக்காங்க. ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டில் உள்ளே போயிருக்காங்க. வேறு ஏதாவது ஜாமான் வாங்க போயிருப்பாங்க போல இருக்குது. இப்போ அதை வாங்கிட்டு வரட்டும். அது போக பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஓனரோட மகன் வீட்டில், அதாவது இப்போ கல்யாணம் முடிஞ்சு பாருங்க ஓனரோட மகனுக்கு, மூத்த பையனுக்கு, அவர் வீட்டுக்கு வந்து வேலைக்காரங்க எடுத்துருக்காங்க. எதுக்காங்க பிலிப்பீன்ல வந்து எடுத்துருக்காங்க. அதாவது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஒய்ஃபுக்கு வந்து ஒய்ஃப் வந்து மாசமாக இருப்பா இருக்காப்புல. அதனால இப்போ அவங்களுக்கு டெலிவரி எப்போ அந்த குழந்தைய பார்க்க வைக்க வாங்குறதுக்கு ஆள் வேணும் அப்படிங்கிறதுக்காக பிலிப்பைன்ஸ்லேருந்து ஆள் எடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ அவங்களும் சேர்ந்து தான் இப்போ வந்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மற்ற வேலைலாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த அவங்க மகன் வீட்டில் மகன் வீட்டுக்கு அந்த மருமகளுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு அதை மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மூணு வேலைக்காரங்கள் ஆகிட்டாங்க. இப்போ என் ஒய்ஃபு, இந்த இந்தோனேசியா அம்மா, இவங்க இப்போ இப்போ வந்து இந்த பிலிப்பின்காரங்க, இவங்க எல்லாருமே சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா மூணு வேலைக்காரங்கள் ஆகிட்டாங்க. இப்போ ஆள் ஆளுக்கு தனித்தனி வேலை. இப்போ இந்தோனேசியா அம்மாவுக்கு சமையல் ஃபுல்லாக, என் ஒய்ஃபுக்கு ஃபுல்லாக கிளீனிங் ஃபுல்லாக வைக்கிறதுங்கிறது. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க மருமகளுக்கு மட்டும் வேலை இன்னும் வேலை பார்க்கணும், பார்த்துக்கணும். ஓகே, அந்த மாதிரி இது பண்ணுறக்காண்டி இப்போ அவங்களும் வந்திருக்காங்க. இப்போ அவங்க இந்த கடைக்கு போகிற முதல்ல ரெண்டு பேர் போய்கிட்டு இருந்தாங்க. அதாவது எப்படின்னா என்னோடய ஒய்ஃபும் இந்த இந்தோனேசியா அம்மா தான் கடைக்கு கடைக்கு போகணுன்னா போய்கிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க வந்ததுனால இப்போ இவங்களும் சேர்ந்து இப்போ மூணு பேருமா சேர்ந்து ஜாமான் வாங்க போயிருக்காங்க. சரி, வாங்கிட்டு வரட்டும். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கிறோம். அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்கணுமா, அதனால் எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க, எப்பவுமே வாங்குற ஹோட்டல்லே வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அவனுக்கு வந்து இந்த என்ன இந்த நேற்று வந்து ரிட்டர்ன் பண்ண பாருங்க தக்காட்டோவா, இப்போ ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம் இல்லையா தக்காட்டோ, அந்த தக்காட்டோவுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அவனுக்கு போய் சாப்பாடு வாங்குவோம். சாப்பாடு வாங்கிட்டு கொண்டு போய் கொடுப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துலுக்கு சாப்பாடு வாங்கினோம் இல்லையா, சாப்பாடு வாங்கிட்டு கரெக்டாக சாப்பாடு வாங்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் போகிறாங்க பாருங்க, அந்த பொண்ணு வந்து இது லொக்கேஷன் அனுப்பிட்டாங்க. லொக்கேஷன் அனுப்பி எனக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு சாப்பாடு வாங்குறக்காண்டி இப்போ வந்திருக்கோம். இந்த இருக்கு பாருங்க, அந்த தெரியுதா லாஸ்ட்டாக அந்த கருப்பு கலர் போர்டு, அதுதான் ஒரு பர்கர் கடை. தி பர்கர் is origin அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, ஒரிஜின்னு. இப்போ நம்ம அங்கே தான் அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம அந்த பையனுக்கு அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்க வாங்க போனோம் இல்லையா, அதாவது இந்த இன்னைக்கு போய் கா இன்னைக்கு போய் இப்போ வாங்கிட்டு வந்தோம் பாருங்க தகாட்டோ, அதில் போயிட்டு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொன்னோடனே நம்ம அவன் முறிஞ்சிக்கு அனுப்புனான் பாருங்க. இந்த மாதிரி முறிஞ்சில் போய் அந்த பேச் சோர்மால போய் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னானா. இப்போ நேற்று வந்து அவனுக்கு நேற்று வந்து அவனுக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முறிஞ்சிக்கு வந்தோம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு அங்கேயே அந்த கடையில் சாப்பாடு வாங்கிட்டு தகாட்டோவில் சாப்பாடு வாங்கிட்டு வெளியே வரக்கூடிய நேரத்தில் இவங்க வந்து திருப்பி அதே முறிஞ்சிக்கு நம்மளை அனுப்பி விட்டாங்க. இப்போ நம்ம திருப்பி முறிஞ்சி ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இப்போ இது உள்ளே போவோம், இது உள்ளே போயிட்டு அவங்க சாப்பாடு வாங்கிட்டு வருவோம். அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு பேத்துக்குமே சாப்பாடு வாங்கியாச்சு. அப்துலுக்கும் சாப்பாடு வாங்கியாச்சு, அந்த பொண்ணுக்கும் சாப்பாடு வாங்கியாச்சு. வரும்போது பெப்சி வேண்டாம் சொன்னாதான் பெப்சியும் வேண்டாம் வாங்கியாச்சு. ஓகே, அதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாலும் வேறு எதுவும் வேலைகள் இருக்கான்னு பார்ப்போம். மணியை பார்த்தீங்கன்னா எப்பவுமே மணி பத்து நாற்பத்தி ஒன்று ஆயிடுச்சு. ஓகே, நான் போயிட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மேடத்தோட பொண்ணுக்கும் பையனுக்கும் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. மணி பார்த்தீங்கன்னா பதினொன்னே கால் ஆயிடுச்சு. நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சது. அது போக பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா அம்மாட்ட சொல்லி ஜாமான்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஜாமான் வாங்கிட்டு வந்து அதுவும் கொடுத்தாச்சு. நாளைக்கு ஓனரோட அப்பா வீட்டுக்கு பார்ட்டின்னு நினைக்கிறேன், அதனால் ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இப்போ வேலைகள்லாம் முடிஞ்சாச்சு, நம்ம படுக்க வேண்டியதான். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.